வணக்கம். தற்போது கிடைக்கப்பெற்ற செய்தி ஒன்று. திருகோணமலையில் வங்கிகள் உள்ளிட்ட அரசு தனியார் நிறுவனங்கள் மூடப்பட்டு மக்கள் வீடுகளை நோக்கி புறப்படுவதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். பொது இடங்களில் நிறுத்தப்படும் வாகனங்களை அகற்றுமாறும் அவ்வாறு அகற்றப்படாத வாகனங்களை சந்தேகத்தின் பேரில் பரிசோதிக்க உள்ளதாகவும் திருகோணமலை போலீசார் ஆதவனுக்கு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ஒலிபெருக்கி மூலம் மக்களுக்கு அறிவித்து வருவதாகவும் திருகோணமலை போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பல இடங்களில் வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகி வருகின்ற நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த செய்தியை மீண்டும் அறிய தருகிறோம். திருகோணமலையில் வங்கிகள் உள்ளிட்ட அரச தனியார் நிறுவனங்கள் மூடப்பட்டு மக்கள் வீடுகளை நோக்கி புறப்படுவதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். பொது இடங்களில் நிறுத்தப்படும் வாகனங்களை அகற்றுமாறும் அவ்வாறு அகற்றப்படாத வாகனங்களை சந்தேகத்தின் பேரில் பரிசோதிக்க உள்ளதாகவும் திருகோணமலை போலீசார் ஆதவனுக்கு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ஒலிபெருக்கி மூலம் மக்களுக்கு அறிவித்து வருவதாகவும் திருகோணமலை போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பல இடங்களில் வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகி வருகின்ற நிலையில் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான மேலதிக செய்திகளை உடனுக்குடனாக அறிந்து கொள்ள ஆதவனோடு இணைந்திருங்கள்.